Meezan டிவியின் தமிழ் பேசும் உள்ளங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். உலகத்துல அழிவுக்கு பஞ்சம் இல்லாம பல்வேறு நிகழ்வுகளை உலகம் சந்திச்சு வர நிலையில வரலாறு காணாத அளவு Myanmar தாய்லாந்தையும் புரட்டி போட்ட அதிர வைத்த பூகம்பம் குறித்து தான் இந்த காணொளி. இந்த பூகம்பம் என்னென்ன விளைவுகளை உண்டு பண்ணிருக்குது, உயிர் சேதங்கள் என்ன, பொருளாதார சேதங்கள் என்ன, இப்போது மக்களுடைய மனநிலை என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை பகல் வேளையில கிட்டத்தட்ட உள்ளூர் நேரப்படி பன்னிரெண்டு ஐம்பது மணி அளவுல அந்த நாடு எதிர்பார்க்காத மிக பயங்கரமான ஒரு பூகம்பத்தை எதிர்நோக்கி இருந்தது. பர்மா பாரிய அளவுல மிக பயங்கரமான சேதங்களுக்கு இப்ப உள்ளாகி இருக்குது இந்த பூகம்பத்தின் காரணமாக. முதலாவது Myanmar செய்தியை கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். இந்த நில அதிர்வு எப்படி பதிவாகி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்காவினுடைய புவியியல் மையம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவு அது அதிர்வினை ஏற்படுத்தியதாகவும் ஆறு தசம் நாலு ரிக்டர் பின் அதிர்வாகவும் அது பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த தாக்கம், இந்த அதிர்வு என்ன வகையான பிரச்சனைகளை, எவ்வகையான சேதங்களை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு கட்டடங்கள் ஒரு கணத்திலே தரையோடு தரையாக மாறி அதிகமான மாடி கட்டிடங்கள் வந்து ஒரே கணப்பொழுதுல தரை மட்டமானது மட்டுமல்ல, புழுதி மேகங்கள் என்று சொல்ற அளவுக்கு பயங்கர உள்ள சூழல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்பட்டதோட பாதைகளில் இருந்த அதிகமான பாலங்கள் எல்லாம் சுக்கு நூறானதோட அதே போல சாலைகள் எல்லாம் வெடித்து பிளந்ததுனால இப்படியான சேதங்களோட இது முடிஞ்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்ப இருக்கிற அச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் இறந்து போற அளவுக்கும் அதே போல பல்லாயிரக்கணக்கான பேர் இன்னும் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ற ஒரு அச்சத்தையும் இப்போது ஆய்வாளர்கள் வெளியிட்டிருக்கின்றனர். இதுவரைக்கும் எழுநூத்தி முப்பது பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ற ஒரு அச்ச சூழலும் அங்கு உருவாயிருக்கிறது. இதை நேரில் பார்த்த ஒருவர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது குறித்து மிகப்பெரிய சத்தம் கேட்டது, வெளியில் வந்து பார்த்தபோது தெரிகிறது பல்லாயிரக்கணக்கான பேர் இடிபாடுகள் உள்ள சிக்குண்டு உயிருக்காக வேண்டி போராடுகின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. உதவிக்காக அழைக்கின்ற அந்த அழுகுரலும் ரொம்ப கஷ்டமாக இருந்ததை பார்ப்பதற்கு சொல்லி இருந்தது. ரொம்ப பரிதாபகரமான ஒரு செய்தியாக பார்க்க முடியுது. அதே நேரத்தில் தாய்லாந்தில் ஏற்பட்ட பூகம்பம் கிட்டத்தட்ட ஏழு தசம் ஒன்பது ரிக்டர் அளவு பதிவு செய்யப்பட்டதாக சீனாவினுடைய ஆய்வு மையம் ஒன்று அந்த செய்தியை பதிவு செய்திருந்தது. இருந்தாலும் தாய்லாந்தை பொறுத்த வகையில் இது போன்ற உயிர் சேதங்கள் அங்கு இல்லை என்ற ஒரு விஷயம் ஒரு ஆறுதலான செய்தியாக பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய்லாந்து அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்களில் அவங்களுடைய நாட்டில் அடிக்கடி பூகம்பம் வாரதுனால அதை எதிர்கொள்ளும் விதத்துல வந்து அவங்களோட கட்டிடங்கள், அவங்களோட நிர்மாண பணிகள் அவங்க சரியாக கச்சிதமாக திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டுமான பணியில தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நேரத்துல முப்பது மாடி கட்டிடம் அது கணப்பொழுதுல சுக்கு நூறாகி தரமட்டமா ஆனதுல அதில் வேலை செய்தவர்கள் அவர்களுக்கு என்ன ஆனது என்ற ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்போதைக்கு பத்து பேர் அளவில் அங்கு இடிபாடுகள் சிக்குண்டு இறந்திருக்கலாம் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுவதோடு பதினாறு பேர் காயப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல பல்வேறு இடங்கள்ல சிக்குண்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக இருக்கும் என்ற அச்சமும் தெரிவிக்கப்படுகிற இந்த சூழல்ல மீட்பு பணிகளை துரித கதியில தாய்லாந்து அரசு மேற்கொள்கின்ற ஒரு விஷயமும் இப்போது பார்க்கப்படுகிறது. இந்த தாய்லாந்துல ஏற்பட்ட பூகம்பம், அதே போன்று Myanmar ஏற்பட்ட பூகம்பங்களை அக் பக்கத்து நாடுகள் அனைத்தும் பல்வேறு பிரதேசங்கள்ல அதனுடைய அசைவுகளையும் அதனுடைய அதிர்வுகளையும் உணர்ந்ததாகவும் சொல்லப்படுது. வரலாறு காணாத அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு பூகம்பமாக இந்த ஒரு பூகம்பம் பேசப்படுவதும் நோக்கப்படுவதையும் பார்க்க முடியுது. இப்போது பர்மா அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறு மாகாணங்களை அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இங்க மனவருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மருத்துவமனையை நோக்கி பாதிக்கப்பட்டவர்களை காயமுற்றவர்களை கொண்டு செல்கிற அந்த சந்தர்ப்பத்துல அந்த மருத்துவமனையில எமர்ஜென்சி பகுதி இடிந்து விழுந்ததுனால இப்போது மருத்துவமனைக்குள்ளே இந்த நோயாளிகளை, பாதிக்கப்பட்டவர்களை, காயமுற்றவர்களை கொண்டு செல்ல முடியாத ஒரு அச்சுசூழலை ஏற்பட்டிருப்பதனால கிட்டத்தட்ட அந்த வைத்தியசாலை ஆறு ஆயிரம் பெட்டுகளை உள்ள உள்ளடக்கப்பட்ட ஒரு வைத்தியசாலை, அனைத்து வசதிகளும் உள்ள ஒரு தரமான ஒரு வைத்தியசாலை என்றாலும் இப்ப இருக்கிற சோதனையும் வேதனையும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குள்ள வைத்தியங்களையும் சிகிச்சைகளையும் செய்து கொள்ள முடியாத ஒரு துர்பாக்கியம் உருவாகி இருக்கிறது. அங்கிருக்கின்ற அனைத்து பொருட்களையும் வெளியிலெடுத்து இப்போது பாதையோரமாகத்தான் இவர்களுக்கான சிகிச்சைகள் நடந்து வருவதை பார்க்க முடியுது. இது குறித்து அரசு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதாபிமான உதவிகளை சர்வதேச மட்டத்தில் நாங்கள் இப்போது வேண்டி நிற்கிறோம், இதுக்கான உதவிகளையும் மீட்பு பணிகளுக்குமான வளங்களையும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தினை அந்த அரசு சர்வதேசத்திடம் ஒரு உதவிக்கரம் நீட்டுகின்ற அமைப்பிலே அவர்கள் ஒரு கோரிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு வைத்தியர் சொல்லும்போது சொல்லியிருந்தாரு, என் வாழ்க்கையில் என் அனுபவத்தில் இது போன்ற ஒரு அவலத்தை எனது நாட்டு மக்கள் கண்டதில்லை என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இப்போது மனிதாபிமான உதவிகளுக்காக சர்வதேசத்துடைய உதவியை வேண்டி நிற்கின்ற அளவுக்கு பர்மா நாட்டினுடைய நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது என்பதும் இங்கு பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இங்கு நாம் நாம் யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வைத்தியர் எப்படி எனது நாடு இப்படியான ஒரு அவலத்தை இதுவரைக்கும் கண்டதில்லை என்று சொல்ல முடியும்? நாம் கேள்விப்பட்டதெல்லாம் ரோஹிங்கிய முஸ்லிம்களுடைய அவலமும் துன்பமும் துயரமும் கண்ணீரும் தான். எத்தனை பாலியல் வன்கொடுமைகள், எத்தனையோ இன சுத்திகரிப்புகள், ஒரு அடிமை போன்று இன்னும் அந்த மக்களை வாழ வைக்கின்ற சூழலை பார்க்க முடியுது. இந்த அவலத்தை விட வேற எந்த அவலத்தையும் உலக மக்கள் மோசமாக கண்டிருக்க முடியாது. ஐநா கூட இந்த இந்த ஒரு நிகழ்வு பற்றி எத்தனையோ விடயங்களை சொல்லியிருக்கிறது. எனவே இந்த மக்களுடைய அவலங்களை பார்க்கின்ற பொழுது எப்படி இந்த வைத்தியர் எனது நாட்டு மக்கள் இப்படியான ஒரு அவலத்தை கண்டு கண்டதில்லை என்று சொல்ல முடியும்? எனவே எங்கு போவது, யாரை எங்கு தஞ்சம் புகுவது, எந்த நாட்டிற்குள் நுழையலாம் என்ற முகவரி இல்லாமல், இலக்கு இல்லாமல் கடல் பயணத்திலே காலத்தை கழித்து அங்கு இருப்பவர்களை நீரிலே போட்டுவிட்டு பயணத்தை தொடர்கின்ற அவலங்களும் அந்த ரோஹிங்கியா முஸ்லிம்கள் விஷயத்தில் நடந்ததை இந்த வைத்தியர் எப்படி மறந்திருக்க முடியும்? இப்போது இந்த அரசு மனிதாபிமான உதவிகள் என்று ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போது புரிந்திருக்கும் வலி என்றால் என்ன, இழப்பு என்றால் என்ன, சேதம் என்றால் என்ன, ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற அவலங்கள், துன்பங்கள், துயரங்களுடைய வலி எவ்வளவு கொடுமையானது என்பதை இப்போதைக்கு இந்த நாட்டு மக்கள் உணர்ந்திருப்பார்கள். அந்த வலியின் கொடுமை என்ன என்பதை நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம் இல்லையா? எந்த நாட்டுக்கு போறோன்னே அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கு தெரியாமல் இருந்தது. போற வழியில இறப்பு சம்பவங்கள், கடல்ல தூக்கி போட்டு போறதாக அவனோட பயணங்கள் அமைந்தது. எந்த ஒரு வளங்களும் கிடையாது. கிடைக்கின்ற கப்பலில் ஏறி படகில் ஏறி எங்காவது சென்று விடலாம் என்ற ஒரு அவல நிலையும் இந்த பர்மா வரலாற்றில் இருந்ததை பார்க்க முடியுது. எனவே ஒரு மனிதனுக்கு கடவுள், ஒரு ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளம் ஒவ்வொரு நாளும் நம்ம சுற்றி நடக்கிறது. எனவே இந்த சமூகமும் அந்த அரசும் அந்த இராணுவமும் மனிதநேயம் என்றால் என்ன, அது எவ்வளவு முக்கியமானது, மனிதனை மனிதனை காப்பதற்கு மனிதன் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பார்கள் என்பதுதான் எமது பார்வை. அன்று ஏதோ விதைத்தவை என்று அறுவடை செய்கிறார்களோ என்னவோ என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு தான் இந்த சம்பவம் வரலாறு காணாத சேதங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அந்த மக்கள் இந்த இடிபாடுகளிலிருந்து வெளியில் வந்து அவர்களுடைய அவர்களுக்கான இயல்பான ஒரு வாழ்க்கைக்குள் அவங்க போகணும், அந்த நாட்டிலே நிம்மதி நிலவணும் என்ற ஒரு பிரார்த்தனையும் MEEZANTV முன்வைக்குது. என்னதான் இருந்தாலும் அமெரிக்கா இப்போது சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, Myanmar அரசு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு பின்னால் ஏற்படுகின்ற ஒவ்வொரு பூகமும் பாரிய அளவு உயிர் சேதங்களையும் பொருளாதார சேதங்களையும் உண்டு பண்ணும். அதை தடுக்குவதற்கான வழிகளையும் அதிலிருந்து எதிர்த்து போராடுகின்ற வளங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா இப்போது சொல்லியிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் சில செய்திகளையும் சங்கதிகளையும் மனிதனுக்கு சொல்லும், சில கற்றலையும் சில புரிதல்களையும் உண்டு பண்ணும் என்பதுதான். எனவே மனிதநேயம் எவ்வளவு முக்கியமானது, மனிதனுடைய வாழ்க்கை எப்படியும் மாறிப்போகும். உச்சத்தில் இருப்பவன் கீழே விழவும் முடியும், கீழே இருப்பவன் மேலே எழுந்து வரவும் முடியும். எனவே மனிதநேயத்தினுடைய பெருமானம் என்ன என்பதையும் அவலங்கள், துன்பங்கள், துயரங்கள் அது கொடுக்கிற வழிகள் என்ன என்ற விஷயங்களையும் புரிந்திருப்பார்கள். எனவே ரோஹிங்கிய முஸ்லிம்களை பழிதீர்த்தார்கள் என்பதற்காக நாங்கள் இதில் அகமகிழ்வு அடைவதற்கில்லை. இருந்தாலும் இறைவன் இது போன்ற சோதனைகளையும் மக்களுக்கு கொடுத்து சில விஷயங்களை புரிய வைப்பதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கலாம். எனவே இதிலிருந்து நாம் முழுமையாக மனிதர்களுக்கு ஒருத்தருக்கொருவர் ஒத்தாசையுள்ளவர்களாகவும் அன்புக்கரம் நீட்டுகின்றவர்களாகவும் உதவிக்கரம் நீட்டுகின்றவர்களாகவும் இருப்பமாக. சர்வதேச உலகம் மனிதநேய உதவிகளை, மனிதாபிமான உதவிகளை Myanmar மற்றும் தாய்லாந்து அந்த நாடுகளுக்கு அனுப்பி வைத்து சிக்கொண்டிருப்பவர்களை பாதுகாக்கின்ற பணியை துரித கதியிலே செய்யட்டும், மனிதநேயம் ஓங்கட்டும், உயிர் காக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.